தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நல்லா இடது புறமா வச்சு போட்டுங்க.
ஆ
இப்ப மாடு நேர் வரிசையில போட்டுங்க. சைக்கிள்ல வந்தீங்கன்னா வலது வர ரோட்டு மேல மேல ஓட்டுங்க, மேடையில அடிச்சு நின்னுக்கிறாதீங்க.
நேதாஜி நினைவாக
மேல வரைக்கும் இடது புறமா சைக்கிள் வச்சு போட்டுக்கங்க. அந்த அரசு பேருந்து ஸ்கூல் பஸ்ஸுக்கு வழி விடுங்கப்பா. அந்த பக்கமா இருக்கிறவங்க என்ன பண்றீங்க? பார்வையாளர்களும் கமிட்டி தானேப்பா இருக்க, பஸ்ஸுல ஒதுக்கி விடுங்கப்பா. போட்டு ஆள் ஒதுக்கி பஸ்ஸுல வழி விடுங்க போட்டு.
மூஞ்சி மூஞ்சி காமிக்க சொல்லு.
இந்த பந்தயத்தை துவங்கி வைக்குமாறு திரு மொக்கப்பன் ஊராட்சி மன்ற தலைவர் கே எம். பட்டி. ரோகோல பண்ண நீங்க போடுங்க. முன்னாடி ஆள் Ready, one, two, three. விட போட்டு. சைடு ஒதுங்க. சைடு எடுக்காத ஒதுங்க, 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 ஒதுங்க.
எட்டாவதாக கம்பம் கூடலூர், ஒன்பதாவதாக ஆம்பூர் பாளையம் கம்பம், பத்தாவதாக கூடலூர், பதினொன்றாவதாக கூடலூர், பன்னெண்டாவதாக ஒத்தப்பட்டி. நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்றில் வலதுபுறம் பஸ். சாரதிகள் கவனம், அமரண்ணே ஓட்டாளிகள் கவனம், எல்லாத்துக்குமே வலதுபுறம் பஸ். பைக் வண்டி போ, பைக் வண்டி போ, பைக் வண்டி அருகால கொஞ்சம் தூக்கி வச்சுக்க, தூக்கி வச்சுக்க, போ போ. நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்றில் முதலாவதாக வெட்டிக்காடு, இரண்டாவதாக சுருளிப்பட்டி, மூன்றாவதாக கோட்டூர், நான்காவதாக கூடலூர், ஐந்தாவதாக சின்னமனூர். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு எட்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக வெட்டிக்காடு எஸ்பி சந்தனம் இணைந்து செல்வார். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளை கோபி.
ஸ்லோ.
இரண்டாவதாக சுருளிப்பட்டி கருமாத்தூர் மூணுசாமி துணை ஏஎஸ்எல் குருட் சுரேஷ், அதனை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவதாக மூணாவது மாடு வந்து
போட்டு போட்டு அப்படியே நிப்பாட்டு. ஏய் போடா போடா. முர்ரா
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சுருளிப்பட்டி கருமாத்தூர் மூணுசாமி துணை ஏஎஸ்எல் குருட் சுரேஷ், அதை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக வெட்டிக்காடு பெருமை சேர்ந்த எஸ்பி சந்தனம் இணைந்து செல்வார். அதை ஓட்டி வருகின்ற சாரதி கோபி. மூன்றாவதாக வி குபேந்திரன் எஸ்பி, அதை ஓட்டி வருகின்ற சாரதி நான்காவதாக பாலாஜி ஓட்டுவர மாடு ஆலமரத்தான் சத்யா ஓடைப்பட்டி கூடலூர் இணைந்தா கடுமையான போராட்டம் நடந்து முடிந்த நான்கு பல் கண்டு நான்கு தேர்வில்
பையா போட்டு பையா போட்டு. டேய் வேட்டியா கட்டுற, வேட்டியா கட்டுற நல்லா.
இணைந்து அனந்தப்பட்டி, எட்டிப்பட்டி இணைந்து எட்டிப்பட்டி, மூன்றாவதாக எட்டிப்பட்டி இணைந்து புதூர், இரண்டாவதாக கேள்விப்பட்டி இணைந்து வாழ்க்கை கோட்டை. நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று இருபத்தி ஆறு வண்டிகள். கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு தெய்வமா, மணிகண்டனா, அமரனா, அன்புவா, கோபியா, சக்தி ராசாவா, நல்லுவா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஆறு நான்கு வருஷம். இங்க பாரு, நான்கு வருஷம் கண்கொள்ளா காட்சி. காலை நேர பொழுதுல காணாமலுங்கிற மாதிரி கண்கொள்ளா காட்சி. மாட பாரு, ரோடு ரோடு அப்படியே ஏறிக்கா, மற்றபடி அப்படியே ஏறிக்கா போக. நாய்கிட்ட வரும்போது ஏறிக்கியா போடு. முதல் இடத்தை பிடிப்பதற்கு அமரனா, தெய்வமா, அன்புவா? மூன்று வருஷயா. யாரு அடைச்சு ஓட்டாதீங்க. திறமைக்கு பரிசு, திறமைக்கு பரிசு. யாரு இறங்கிறாதீங்க. எல்லாமே நம்ம மாடு. கேஜிப்பட்டி ஆர்மி சரியா லட்சுமணி ஓட்டுறது. பதினாலாம் பொன் இளமருதி இணைந்து தனி ஆர்மி கேஜிப்பட்டி கூடலூர் இணைந்து கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்றில் முதலாவதாக பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூருக்கு பெருமை சேர்த்திட, இரண்டாவதாக கூடலூர் அறுவை மில் வைரவன் ஓடைப்பட்டி சந்தோஷம்மாள் இணைந்து, மூன்றாவதாக சுருளிப்பட்டி கருமாத்தூர் மூணு ஆலமரத்தான் சசி மூன்றாவதாக கூடலூர், நான்காவதாக சுருளிப்பட்டியா கேஜிப்பட்டி கூடலூர் இணைந்தா கடுமையான போராட்டம். நான்காவதாக சுருளிப்பட்டி ஏஎஸ்எல் புரட் கருமாத்தூர் மூணுசாமி துணை, ஐந்தாவதாக கேஜிப்பட்டி பொன் இளமருதி கூடலூர் தனித்த ஆர்மி, ஆறாவது நல்லூர் வர மாதிரி தேவாரம் கல்லாவாசல் செல்வம் இணைந்து ரெட்டிப்பட்டி செல்வம் ஆறாவதாக, ஏழாவதாக ராசா சக்தி ஓட்டி வர மாட பாருங்க. பி ஓ முருகன் நினைக்கிறேன். சக்தி ஓட்டி வர ராசா ராசா தேவஸ்தல ராசா ஓட்டி வர மாடு.
ஸ்லோ அப்படியே.
நம்பர் எத்தனை? நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்றில் இருபத்தி ஆறு வண்டிகளின் கொடியை நோக்கி முதலாவதாக கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா அதை ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு, இரண்டாவதாக ஓடைப்பட்டி சந்தோஷம்மாள் இணைந்து கூடலூர் அறுவை மில் வைரவன் அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரன், மூன்றாவதாக ஆலமரத்தான் சசி அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் பாலாஜி, நான்காவதாக சுருளிப்பட்டியா கேசிப்பட்டி கூடலூர் இணைந்தா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு இரண்டு வரிசை, இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மூன்று வரிசை. கடுமையான போராட்டம் தான். ஓட்டாளிங்க யாரும்.
வண்டியில கல்ல வச்சு ஓட்டுனா ஓட்டு திறமைக்கு போயிடுச்சு. வச்சு பாருங்க, ஓட்டி பாருங்க, இறக்கு மட்டும் ஓட்டிக்க. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஆறு வண்டிகளும். வா வா, பிரிச்சுக்கிட்டே வண்டியை உள்ள விட்டுறத. வா வா ஸ்கூட்டி வா, வா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஒன்று நடந்து முடிந்த வாஞ்சித்து நான்கு பல் கன்று பந்தயத்தில் முதலாவதாக கேஎம்பட்டி இணைந்து அனந்தப்பட்டி, இரண்டாவதாக கேஜிப்பட்டி இணைந்து எட்டிப்பட்டி, மூன்றாவதாக எண்டிப்பட்டி இணைந்து பொட்டிப்புரம், நான்காவதாக கேஎம்பட்டி இணைந்து மாற்றினார். அதன் கொண்டிருக்கும் தட்டாயிரத்து முதல் சுற்று போட்டியில் முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்க்கிறார் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா, இரண்டாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட ஆலமரத்தான் சசி, மூன்றாவதாக கூடலூர் அருவேமில் வைரவன் ஓடைப்பட்டி இணைந்தா தேவாரம் காலாவத்தன் செல்வம் எட்டிப்பட்டி செல்வம் இணைந்தா அமரனா நல்லுவா. கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக ஐந்தாவதாக வருவாரு கேஜிப்பட்டி பொன் இளம்பருதி. கொஞ்சம் கொஞ்சம் மாடை விட்டு கொஞ்சம் போங்க. ஒரே தான் அடிச்சு போச்சா அடுத்த செட்டுக்கு போயிடுங்க போல இருக்கு.
ம் ம்.
ஆ கொஞ்சம் போய் அப்படியே திருப்பிக்காங்க. எங்க இருக்குங்க முடியும் தெரியுதா? டிரான்ஸ்பார்மர் தானே, அதுக்கு எதுக்கே இவ்வளவு
வேகமா எடுத்துக்க, ஏன்ட்ட வாங்க, அங்கே வாங்க, எல்லைக்கு வாங்கடா, வேகமா எடுத்துட்டு.
ரெக்கார்டிங் ரெக்கார்டிங் ரெடி ஆயிட்டார் போல இருக்கு. நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று பந்தயம் பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஆறு முதல் சுற்று.
ம் ம் ம்.
கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா முதலாவதா, இரண்டாவதாக கூடலூர் ஆலமரத்தான் சசி, மூன்றாவதாக கூடலூர் அறுவை
ஏய் ஓடப்பட்டி தொப்பி மணி.
முதலாவதாக வெற்றி பெற்றது கேஎம்பட்டி இணைந்து அனந்தம்பட்டி, இரண்டாவதாக கேஜிப்பட்டி இணைந்து எஞ்சிப்பட்டி, மூன்றாவதாக எஞ்சிப்பட்டி இணைந்து பொட்டிப்புறம் புதூர், நான்காவதாக கேஎம்பட்டி இணைந்து மார்க்கையங்கோட்டை. நடைபெற்று கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று போட்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இரு கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று போட்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஆறு வண்டிகள். வரிசை கட்டிக்க எதிர் வண்டி கவனம். தயவு செய்து மாட்டை பிடிச்சி விடுறத பின்ன அண்ணே முத்தண்ணே பின்னாடி வர மாட பாருங்க.
இங்க ஒரு வம்புக்காரால எங்க இருந்து எங்க நின்று கூப்பிட்டா ஆனந்தாய் ஓடியா கொண்டு வந்தா. ஆனந்தா ஓடியா ஆனந்தா கொடி கொண்டு.
இங்க நின்று கொடுத்து விடுச்சா, இங்க அங்க நின்று கொடுத்துக்க.
கொடியா வாங்கடா. ஏழை
கோழி இங்க நின்று கொண்டு நான் இங்க அங்க போய் நின்று கொடுத்துக்கா.
ஏழை வெள்ளையிட்ட வேக வேக வெள்ளையிட்ட கொடியை கூட கால போறான். போடா வெளியா.
ஏய், இன்னும் மாடு வருது. கொடி எத்தனை இருக்கே? இன்னும் நாலு அஞ்சு வண்டி வருதா?
அடுத்து கொடி இருக்குடா.
ஆ, கொடி மூ மூணு நாலு தான் இருக்கே.
நாலு நீ போய் கொடி வாங்கி ஊம்ப போறான்.
அதுல ரெண்டாள் திருப்பிச்சுன்னு நினைக்கிறேன். ஆமா, ரெண்டு வண்டி வருது.
டேய் மாடு வருதுன்னு வாங்கினே.
ஐயோ ஐயோ ஐயோ, கொடி இல்லாம போகுது. ஏதாவது சந்தேகம் வண்டியில் கூட நேற்று பையா.
கொடி இருக்கா? நீ குடுறா. சத்தி சத்தி கொடுத்து விடாப்பா. அஞ்சு வண்டி கொடி இருக்கா? குடுறா.
நாலு ஆறு கை
ஏன்னா அங்க மூணு இருக்கு. ஆனந்தம்
மூணு இங்க ஒண்ணு. ஏ கொடி இல்லையா? போய்
முப்பத்தி ஆறு வண்டிகள் பரிசை கட்டிக்க எதிர் வண்டி கவனம். தயவு செய்து மாட்டை பிரிச்சு விடுறவங்க பின்னானே மொத்தம் பின்னாடி வர மாற பாருங்க. போ போ போ, அறுபத்தி வண்டி போ. இறக்கம். நான் என்ன சொன்னேன்? கணிச்சு ஓட்டிக்க, ரோட்டை கணிச்சு ஓட்டிக்க, ரோட்டை கணிச்சு ஓட்டிக்க. ஓட்டாளிகள் கவனம், எதிர் வண்டி போ போ. ஆதி வேமா வாயா வா. எதிர் வண்டி கவனம், எதிர் வண்டி கவனம். கொடிக்கு போறவங்களுக்கு கொஞ்சம் வர்ற வண்டிக்கு வழியை விட்டு ஒதுக்கி பிடிச்சு போங்க. மாட்டா போட்டு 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 இறக்கம். காரி மாடு பாரு, ஒண்ணு மஞ்ச துண்டியே பாக்குது. நில்லியா மஞ்ச துண்டியே ஓரங்கட்டு. ஏய்
ஏய் வாடா, வந்துருச்சு மாடு.
நில்லியா பின்னாடி வாரியா மாறியா குழப்ப கட்டுறாருயா. எங்கிட்டோ ஏதோ சிந்தனையில வந்துட்டு இருக்க. வீட்டுல உட்காந்து சிந்தனை பண்ணுங்க. நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஆறு வண்டிகள். முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளா கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திடா பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா வனராஜா அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு.
சொல்லோ.
இரண்டாவதாக அதே கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட ஆலமரத்தான் சசி சசி.
ம் எங்கடா நம்மகிட்டே வாரியா? ஓரமா போடாலே.
மூன்றாவதாக கோவில்பட்டி சிதம்பரடியா தேவாரம் காலாவாசல் செல்வமா கோங்கிப்பட்டி செல்வம் இணைந்தா ஓடைப்பட்டி.
லேய் வா வாகல் மூஞ்சிய வெடிக்க விட்டுறேன் அடிச்சு போரு.
வேகமா போய் ஓரங்கட்டி இடத்துல
ஏய் ஏத்தாப்புல மாடு வருது, வினயமா போங்க. ஆ ஆ போடா டேய் டேய் எங்கப்பா போறீங்க? போடா போடா. இல்லை
நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிக்கு முதல் சுற்று. முதல் இடத்தை பிடித்து முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா. அண்ணே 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 உருமா துண்டு நீங்க மாட்டுக்காரங்களா? வாங்கண்ணே. அப்ப அன்பா சொல்றேன் வாங்க. உங்களை மாதிரி பத்து பேர் வந்தா பந்தயம் நடக்காது. வாங்க அப்படியே நிப்பாட்டுங்க.
ஸ்லோ.
லைட்டை வேற போட்டு வரீங்க, லைட் ஆஃப் பண்ணிட்டுங்க.
ஓய் இல்லை இல்லை இந்த
போட்டேன் அளவு சொல்லிட்டு அப்படியே போட்டேன். கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக கோட்டைப்பட்டி சந்தோஷம்மாள் இணைந்து கூடலூர் அருவை மேல் வைரவன் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அமரன். முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர். மாடு அந்த பங்குக்கு போயிருச்சு.
பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா. நல்லுவா அன்புவா, நல்லுவா அன்புவா. தேவாரம் ஏந்திப்பட்டி இணைந்தா கூடலூரா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஏந்திப்பட்டி நல்லுவா கூடலூர் அன்புவா. கடுமையான போராட்டம். பிறகு முதலாவதாக கூடலூர் கூடலூர் கூடலூர், இரண்டாவதாக தேவாரம் ஏந்திப்பட்டி இணைந்து, மூன்றாவதாக ஓடைப்பட்டி கூடலூர் இணைந்து, நான்காவதாக அந்த மணியன் கரியா போட்டு வர்றது ஓட்டுறது ஒத்தப்பட்டியா கொக்கநாதர் துணை நாகஜோதி கரிகரை ஒத்தப்பட்டி. அதான் நாலாவது மாடு. அண்ணா ஓட்டாளி கையை தூக்குங்க. அஞ்சாவது வர்றது
இல்லை, அஞ்சாவது அது நாலாவது.
நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு இரண்டு முதல் சுற்றில் முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கூடலூருக்கு பெருமை சேர்த்திட பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா. இன்னைக்கு நேத்தா பாக்குறோம் தேனி மாவட்டத்தின் ஒற்றுமையா. இந்த சாரதி அந்த சாரதிக்கு உதவி பண்றதுன்னா, அந்த சாரதி இந்த சாரதிக்கு உதவி பண்றதுன்னா இதாயா அழகு. ஓட்டுனா ஓட்டு, இதாயா ஓட்டு. கூடலூர் தேவாரம் மேண்டிப்பட்டி இணைந்தா கடுமையான போராட்டம்.
போறான்.
மூன்றாவதாக ஓடைப்பட்டி கூடலூர் இணைந்து, நான்காவதாக வெள்ளப்பணியில் போட்டு வர யாரியா இல்லையா? பாலாஜி வந்துட்டாரு. நவீன் ஓட்டு வர மாட பாருங்க. தட்டாஞ்சிட்டு முதல் சுற்றுல நவீன் ஓட்டு வர மாடு முன்னாடியே இருக்கும். பத்தாம் நம்பர்ல பாருங்க. பாத்தே பாத்தே மாடு அன்புவா நல்லுவா தேவாரம் வேண்டிப்பட்டு இணைந்தா கூடலூர்தா. சகுந்தலா நினைவாக வந்த ராஜாவா காலாவாசல் செல்வம் இணைந்து செல்வமா. கடுமையான போராட்டம். அண்ணே பின்னாடி வர அந்த ஜெர்சின் போட்டவர் அப்படியே வந்துருங்க. மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு ஓடைப்பட்டி கூடலூர் இணைந்தா கூடலூர்ரா. ஏஆர் புதுக்கோட்டை மாவட்டம் மாவூரா. கடுமையான போராட்டம். கூடலூர் இணைந்தா மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு இரண்டு வண்டிகள் தனியாக. சம்பவம் மேற்கொள்ள அன்புவா நல்லுவா. தலைவரா ஓரம் கட்டி நில்லு, ஓரம் கட்டி நில்லு.
போரு போரு போரு
இல்ல அவன் வேடிக்கை பாக்குறவங்க அப்படியே ஓரம் கட்டி நில்லுங்க. ஓரம் கட்டி வண்டியை ஓரம் கட்டி மாடு சாதாரணமாயிடாம பாத்து ஓட்டிக்க ஓட்டாரு.
போடு போடு போடு.
யாரும் இறங்கிறாங்க. செல்வம் சக்கரம் சக்கரம். கடுமையான போராட்டத்தின் பிறகு முதலாவதாக கல்லாவாசல் செல்வம் இணைந்து என்டிப்பட்டி செல்வம் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு. இரண்டாவதாக கூடலூர் மாணவருக்கு பெருமை சேர்த்திட பி எஸ் முருகன் நினைவாக சகுந்தலா நினைவாக வனராஜா அதை ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது கடுமையான போராட்டம். யாரும் அடைச்சு ஓட்டாதீங்க, மல்லு கட்டாதீங்க. அமரனா பாலாஜியா, பாலாஜியா அமரனா, ராஜ்குமார் ஏறியா, ராஜ்குமார்
திருப்பு.
அல்லமரத்தான் சத்யா, ஓடைப்பட்டி சந்தோஷமார், கூடலூர் அருமைக்குடி வைரவனா, ஏ ஆர் ராமச்சந்திரன் புதுக்கோட்டை மாவட்டமா, ஒத்தப்பட்டி நாகஞ்சோதி கறிக்கடையா?
ஆ ஏய் ஒதுக்கி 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 ஓடு. இறங்கிறா நிப்பட்றாய். ஒதுக்கி ஒதுக்கிக்க.
கடுமையான போராட்டம். ரிசல்ட்டை மட்டும் நல்லா பாத்துக்காங்க. ஈ வர மாதிரி வந்துட்டு இருக்கு. மூணாவது
ஒதுங்கி நில்லுப்பா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு வரை கொடுக்குமாறு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள்
இரு இரு அப்படியே இரு, ஒரு வண்டி வருது.
மாட்டை ஆத்தி இழுங்க. கெட்ட திரும்பி பாருங்க, இந்த மாடு மொத்தமா வருது. கையை இழுத்து அவுயா. மாட்டை இழுத்து தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போய் அவுத்து விடு. கட்டி மாட்டை ஆத்தி வாப்பா. முன்னாடி மாடு நிப்பாட்டிருக்காங்க, மாட்டை ஆத்திக்குங்க. ஆத்தி இழுத்து அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க, அவுத்து விட்டு பிடிங்க போட்ட.